என் பேர் விஸ்வா. இந்த படத்தில் நான் கதிர்ன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்ல வேண்டியது director sir, captain of the ship Arangan sir, உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். கதிர்ன்ற கதாபாத்திரம் வந்து தான் சமுதாயத்தில் என்ன முன் என்ன முன்னேற்றமோ என்ன மாற்றம் கொண்டு வரும்ன்ற கருத்தை உறுதியாக முன்வைக்கிற ஒரு கதாபாத்திரம். இந்த பவர்ஃபுல்லான ஒரு கதாபாத்திரத்தை என்ன நம்பி எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், அதை தயாரித்த விமலா ராஜநாயக மேம், உங்களுக்கு ரொம்ப நன்றி மேம். கிஷோர் சார் அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட். நான் அவரை வந்து தேட்டரில் பார்த்து வியக்காத படமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பதற்றமா இருந்தது. ஆனால் சார் கூட சார் என்னை வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டாகவும் ரொம்ப ஆஹ், இயல்பாகவும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. And music Soundaryan sir, sir உங்களோட பாட்டுக்கு நான் புது ஃபேன் சார். உங்களோட மஞ்சக்குருவி பாட்டு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்களுக்கு எனர்ஜி கம்மியாயிடுச்சுன்னா எங்களுக்கு பூஸ்ட் எடுக்கிறதுக்கு போட்டு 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 டேரக்டர் சார் வந்து ஆஹ், அந்த பாட்டை வந்து ஆஹ், எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அண்ட் மிரட்டல் செல்வா சார் வந்து இதில் ஃபைட் சீன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது செங்கல் குவாரியில ஒரு ஃபைட் சீன் இருக்கு. அந்த சீன் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப தத்ரூபமா இருந்தது. அண்ட் கும்ப கும்பகோணத்துல தான் முக்கால்வாசி ஷூட் பண்ணோம். வேல்ராஜ் சார் வந்து ரொம்ப அருமையா எல்லா ஆஹ், எல்லா காட்சியும் வந்து ஆஹ், பயங்கரமா எ- எடுத்து எடுத்திருந்தாங்க. எனக்கு வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அண்ட் இதுல வந்து ஆஹ், உங்களோட ஆதரவும் உங்களோட அன்பும் எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா ஒரு படத்துக்கு ஒரு இயக்குனர் போடுற உழைப்புன்றது ஆஹ், அளவே இல்லைன்றதை எனக்கு நான் இந்த படம் மூலியமா எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, ஆஹ், ஒரு டைரக்டருக்கு ஒரு மினிமம் ஒரு அஞ்சு ஆறு அசிஸ்டண்டாக வச்சிருப்பாங்க. சார் வந்து இப்ப வரைக்கும் ஆஹ், வெளியில வந்து மீட் பண்ணி பேசணும்னா கூட இங்க இருந்து அங்க அங்கன்னு ஓடிட்டே இருந்தாரு. அவ்வளோ உழைச்சிருக்காரு. ஆஹ் அவரோட எனர்ஜிக்கு பார்த்துட்டு நம்மளாம் உழைப்பே போடலை இன்னும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப முன்னோடியா இருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னீஷியன்ஸோட உழைப்பு வந்து நான் முதல் படம்ன்றதுல நான் இவ்வளோ பார்த்தேன்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த படத்துல நான் ஒரு அங்கீகாரமா இரு- ஒரு ப- பங்கா இருக்கேன்றதுக்கு.
அண்ட் இது உங்களோட ஆதரவு இருந்தாதான் இந்த படம் வந்து வெற்றி அடையும். அதை நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Manjakkuruvi trailer மற்றும் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மேடையில் வீற்றிருக்கும் நண்பர்களே, மூத்தவர்களே, எனக்கு அன்பிற்கு இணைய ஊடக நண்பர்களே, இணையதள வலைத்தள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது வந்து ஒரு தேவி தேட்டர் நடத்த வேண்டிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு, ஒரு கமலா தேட்டர் நடத்த வேண்டிய ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. நான் ஒரு பார்த்து ஃபுல்லா ஆள் உட்காந்துருக்காங்க. ரீசெண்ட் டேஸ்ல ஒரு பெரிய படத்துக்கு இவ்வளவு கூட்டம் வந்தது இல்லை. ஆமா, அவ்வளவு பெரிய சொந்தங்களை சேர்த்து வச்சிருக்காங்க இந்த படத்தோட டீம். அது ப்ரொடியூசர் சைட்ல இருக்கலாம், இல்ல டைரக்டர் சைட்ல இருக்கலாம். ஆஹ் இந்த படத்துக்கும் எனக்கும் வழக்கமா சொல்ற மாதிரி துளியும் சம்மந்தம் கிடையாது. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக பொறுப்புல இருக்கிறதுனால வந்திருக்கேன் அப்படின்னு மட்டும் கிடையாது. இந்த படத்துல இந்த கேரக்டர் நடிக்கிறது என்னதான் டைரக்டர் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டாங்க, டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன். அப்ப டேட் இல்ல, ஒரு ரெண்டு மூணு படம் கமிட் பண்ணி நடிச்சிட்டு இருந்தோம், அப்ப முடியாதுன்னு சொல்லிட்டேன். சாரி சார், அதுக்காக இதுக்கு வரணும்னு சொன்னாரு, அதுக்காக வந்திருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படங்களுடைய ஆடியோ வெளியீட்டுல போய் உட்கார்ந்து பேசுறதை விட இந்த மாதிரி விழாக்கள்ல சின்ன பட்ஜெட் படங்கள்ல பேசுறது வந்து மிகப்பெரிய ஆத்ம சந்தோஷம் எனக்கு கொடுக்குது. சிலவங்க கேட்பாங்க, சார் சின்ன ஃபங்க்ஷன்லாம் போறீங்க, ஆனா சம்பளம் ஏன் சார் இப்படி ஸ்ட்ரிக்டா சொல்றீங்க அப்படிம்பாங்க. அது வந்து அது தொழில், இது அன்பு, தொழில் மேல் உள்ள அன்பு. இது ரெண்டையும் நம்ம பிரிச்சு பார்த்துக்கணும். ஒரு நண்பர் சொன்னாரு, எனக்கு கண்டென்ட்டே இருக்கு இல்ல, இந்த சார் சின்ன படம் சார் கண்டென்ட்டே இருக்காது, நீங்க தான் பேசணும், கண்டென்ட் எங்களுக்கு இல்லை இன்னைக்கு அப்படின்னாரு. கண்டென்ட் நாங்கன்னு வந்துட்டாரு பாத்துங்க. அண்ணா நீங்க வரலங்கிற குறையிட்ட சொன்னாங்கண்ணா. உண்மையிலே கண்டென்ட் நாயகன்னா நம்மளுடைய அண்ணன் தான். அது வந்து அது எல்லாரும் கண்டென்ட் பொழுதுபோக்கா பேசி போயிடுவாங்க. ஆனால் இந்த திரைத்துறையில் எதெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தினா திரைத்துறை சீராக இருக்குங்கிற ஒரு கண்டென்ட் சொல்றவர். நம்ம அதை கொஞ்சம் கான்ட்ரவர்சியா பாக்குறோம், அது நம்முடைய இயல்பு, அது அது தவறு இல்லை. ஒவ்வொரு தொழிலையும் என்ன முக்கியமோ அதை நீங்க பார்ப்பீங்க, அது உண்மை. மஞ்சக்குருவி வழக்கமா எந்த ஃபங்க்ஷனுக்கும் ஹீரோயின் வர்றதுன்னு ஒரு பெரிய கம்பெனி வைப்பீங்க. அண்ணன் பெருசா வைப்பாரு, அண்ணன் பாத்துங்கன்னா ஹீரோயின் வந்திருக்காங்க, ஹீரோயின் வந்திருக்காங்க பாத்துங்கன்னா, என்ன ஹீரோயின் வந்திருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு, இந்த வந்திருக்காங்க பாருங்க. நீங்க வேற எல்லா ஃபங்க்ஷனையும் இவ்வளவு செலவு பண்ணி படம் எடுக்கிறோம், ஒரு ஹீரோயினே ஃபங்க்ஷனுக்கு வர்றது இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஹீரோ கூட வந்திருக்காரு பாருங்க. இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இன்னும் ரெண்டு படத்துக்கு நீங்க எப்படி ஹிட் ஆயிடுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க வரமாட்டீங்க.
அதுக்காக சொல்றேன். இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்தோம். அரகன் சார் சொன்னாரு, இந்த மாதிரி அரகன் சாரை பத்தி மியூசிக் டைரக்டர் சொன்னாரு, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எல்லா அழைப்புகளையும் ஒரு முக்கியமான இயக்குனர் வயசுல அவர் வந்துருவாரு சொன்னாரு. அந்த ட்ரெய்லர்ல அவர் சொன்ன கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. நானா ட்ரெய்லரை கெஸ் பண்ணி ஒரு பார்த்தேன். ஒரு ரவுடி தங்கைக்காக திருந்தோம் திருந்தோம்னு நினைக்கிறேன். அந்த மஞ்சக்குருவி அந்த மச்சான் அவரை திருப்பிச்சு ஆஹ் ஒரு ராஜாளி பிறகு மஞ்சக்குருவியை அந்த தங்கையோட அன்பு மாத்திருச்சு. நல்ல கான்செப்ட் சார். அது சிவகாசின்னு நம்ம திருப்பாச்சின்னு எடுத்தார் பேரு சார். நீங்க சிவகங்கைன்னு பேர் வச்சு எடுத்துக்கலாம். இல்ல ரெண்டுமே தங்கச்சியை மையப்படுத்திய கதைகள். என்னன்னா ஒரு ஆழமான சிந்தனை அந்த படத்துல வந்து நீங்க ட்ரெய்லர் ஃபுல்லா ஒவ்வொரு ஷாட்டும் நீங்க கவனிச்சீங்கன்னு தெரியும். அது வந்து அஸ் டைரக்டா என்னால உணர முடியும். அதே மாதிரி இந்த படத்துல வந்து ராஜநாயகம் சார் வந்து ஒரு ஒன் ஆஃப் the hero நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப சிலம்பம் கத்துக்கிறாரு, கராத்தேல நிறைய கும்பூன்னு நிறைய சொன்னாங்க. ஆனால் இந்த மொட்டு மொத்த விழாவுக்கும் ஒரு நூறு பேர் பேசினா என்ன பேசுவோம், அதை கைதே அழகா பண்ணீங்க சார். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு சார். ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் ஒரு கிரெடிட் கொடுத்து ரொம்ப அழகா பண்ணீங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஒரு வீரனுக்குள்ள ஒரு கவிஞன் இருக்காங்க அப்படின்னு. சூப்பர். வேற என்ன சொல்றது, இந்த படம் வந்து சின்ன படங்கள் வந்து எப்பயுமே வந்து மீடியா பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து படம் பார்க்கறப்ப சின்ன படம் பெரிய படம் பார்க்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். அது நான் உங்க கூட பக்கத்துல சேர்ந்து இந்த படம் பார்த்திருக்கேன். அந்த வித்தியாசம் மட்டும் நீங்க காட்டுறதே இல்லை. அதுக்கு உங்களுக்கு கோடான கூட நன்றி. இந்த படத்துல ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கும் வந்திருக்கும் இந்த விஷயம் இல்லாம இந்த படத்தை எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற நோக்கத்தை நீங்க பார்த்ததுனாலதான் அருவியும் ஒரு படத்தை அற்புதமா தூக்கி எழுதுறீங்க, பரியேறும் பெருமாள்னு ஒரு படத்தை ஒரு அற்புதமா தூக்கி எழுதுறீங்க, கும்கின்னு ஒரு படத்தை அற்புதமா தூக்கி எழுதுறீங்க, மைனான்னு ஒரு படத்தை அற்புதமா தூக்கி எழுதுறீங்க. அந்த மாதிரி இந்த படத்தையும் தூக்கி எழுதுவீங்கன்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. வேற என்ன சொல்றது, நிறைய பேர் வாழ்த்து ரெடியா இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மேடம் நீங்க மேலும் மேலும் நிறைய படம் எடுக்கணும், நிறைய இயக்குநர்களை உருவாக்கணும். ஆஹ் இங்க வந்து இந்த மேடையில் ஈட்டுறதுக்கு அப்பா நிறைய டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. நாளை இயக்குனர் ஜெயச்சந்திரன் சார் வந்திருக்காரு, நாளை இயக்குனர் கிளாரா மேடம் வந்திருக்காங்க, நாளை இயக்குனர் திரு ஏ ஆர் வெங்கடேசன் வந்திருக்காரு. ஏற்கனவே ஹரிதாஸ் படத்துக்கு டைலாக் எழுதுறது ஏ கிஷோர் சார் நடிச்ச படத்துல. அப்புறம் எங்களுடைய பொறுப்புகள்ல இருக்க நம்ம இணை செயலாளர் ஏகாம்பரம் சார் வந்திருக்காரு, செயற்குழு உறுப்பினர் திரு நம்பிராஜ் சார் வந்திருக்காரு, ரமேஷ் பிரதா வந்திருக்காங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப அமைதியாக ஆரம்பிச்சது. நிகழ்ச்சி போயிருக்கும் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நிறைய பேர் பேசியிருந்தாங்க, அப்பவும் அமைதியாக இருந்துச்சு. திடீர்னு மழை இடி சவுண்ட்லாம் கேட்டுச்சு. நான் திடீர்னு வீடு இருக்கும்போது ராஜன் சார் என்ட்ரி. எப்போ எண்டு தான் இடி அடிக்கும், இப்போ பிகினிங் இடி அடிச்சிச்சு. அப்போ எண்டு எந்த அளவுக்கு இடி அடிக்கும்?
நம்ம ப்ரொடியூசர் ராஜநாயகம் சார், ஒன்று தெரிஞ்சு போச்சு. இவர் வந்து கவிதை எழுதிய, அது முக்கியமாக காதல் கவிதை எழுதிய கட் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி கரெக்டானால் தான் விமலா மேடம் நினைக்கிறேன். ஆமாம், கவிதை எழுதி லவ்ல சக்சஸ் பண்ணிட்டாரு. என்ன மேடம்? இப்போ அதே பாணியை கடைபிடிச்சிருக்காரு. சினிமாவில் இங்கே வந்து சினிமாவில் காதல் இருக்கு நினைக்கிறவருக்கு இங்கேயும் கவிதை எழுதி பேச ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பாக சினிமாவில் வெற்றி அடைஞ்சிருக்கேன் சார். மனைவிக்கு வந்து வளைக்கிடம் அணிவித்து மாலை ஆளுயரம் மாலை போட்டு அதை அப்படியே ரசிச்சாரு பாருங்க. அவங்க மாலை மாற்றிக்கணும் அவர் ரசிச்சிருக்க மாட்டாரு. ஒய்ஃபுக்கு மாலை ஆளுயர் மாலை போட்டு அப்படி அப்படியே அவருக்கு உள்ள ஒரு பூரிப்பு. அவங்க சொன்னாங்க, வாங்க இன்னும் தலை விடுங்க தலை விடுங்கன்னாப்ல. அவங்க வாழ்க்கையை இழுத்து போட்ட மாதிரி வாங்க தலை அவங்க உள்ள ஓனர் மாதிரி தலை நடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கணவருக்கு பெருந்தன்மை வேணும். இங்கேதான் வந்து ஒரு பெண்ணு கொடுக்குற முக்கியத்துவம், ஒரு மனைக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை தான் அவங்க மனிதனோட சுபாவம் தெரியும். அந்த வகையில் ராஜநாயகம் சார் ரொம்ப உயர்ந்து நிற்கிறீங்க. நீங்க மனைவி கொடுக்குற மரியாதையே அவங்கள சினிமாவில் ஒரு மரியாதை ஏற்படுத்துகிறோம். அப்புறம் நம்ம சௌந்தரம் சார், இசை சௌந்தரம் சார் ரொம்ப உணர்வுபூர்வமான ஆளு. ரொம்ப அடித்தளத்திலிருந்து அவர் முழுக்க முழுக்க அவர் முயற்சியாலே சினிமாவில் வெற்றி அடைஞ்சவர். ஆ ஓகே, எண்ப எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது நினைக்கிறேன். டி நகரில் சரோஜினி தெருவில் நான் என் நண்பர் ராஜா ரூமில் நானும் கூட தங்கியிருந்தேன். அவர் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கா நினைக்கிறேன். அப்போ அந்த ஃப்ரெண்டு ராஜா ஒரு படம் பண்ணுற மாதிரி ஒரு முயற்சி போயிட்டு இருந்தார். அப்போ ஒல்லியா ஒருத்தர், அவர் சவுந்தர் இன்னைக்கு இசைக்கவிஞர். அப்போ வாய்ப்பு கேட்டு வர்றாரு, சார் நல்லா மியூசிக் பண்ணுவேன் சார். அப்போ அவங்க ஏதாவது பாட்டு பண்ணுங்க பாடி காட்டுங்க அப்படின்னாரு. இப்போ ரவிமரியா சார் வந்து படம் அந்த காதல் கடிதம் வரைஞ்சேன் உனக்கு, நீ பாட்டு ஹிட்டானதுக்கு அப்புறம் தான் கேட்டிருக்கிய. அவர் வாய்ப்பு கேட்குற இடத்துல அவர் வாய்ப்பு கேட்கறதுக்காக பாடிய பாடல் இந்த படம் முழுக்க முழுக்க அவரே எழுதி எழுதிய பாடல் அது. அப்ப நான் கேட்டேன். ஆனா அவரு பாடி காட்டினாரு, எல்லாருக்கும் பாட்டு பிடிச்சி போச்சு, அவர் பாடிட்டு போயிட்டாரு. ரெண்டு மூணு நாள் அந்த அங்க இது ஓடிட்டே இருக்கு காதல் கடிதம் அந்த பாடல்.
ஏன்னா அவர் அப்போ இளையராஜா வந்து பீக்கில் இருக்காரு. இளையராஜா பீக்கில் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மென்மையா இதயத்தை வர்ற மாதிரி அதுக்கு அடுத்து சாங் போட்டவர் அவர் தான் சௌந்தர்யா சார். இன்னைக்கு உண்மையை சொல்ல போனா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, சாங்கு விஷுவல் போட்டாங்க, எல்லாம் பார்த்தோம். ஆனா சாங் விஷுவல் நான் கவனிச்சதை விட சௌந்தர்யா சார் பாடும்போது உன்னிப்பா கவனிச்சோம். ஒரு ஈர்ப்பு. அந்த ஈர்ப்புக்கு காரணம் அது உள்ளத்திலிருந்து உணர்வுபூர்வமா அந்த பாடல் எல்லாம் ஃபுல் சைடில் அவர் அதை வாட்ச் பண்ணோம். அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு இசை கலைஞன் அவர். அவர் திறமைக்கு இன்னும் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்க வேண்டும். நம்ம டி கே சார் சொன்ன மாதிரி நல்ல திறமை இருந்து சிலருக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் கைவிட்டு தூக்கி கூடாது. அவருக்கு தூக்கி விட்டு கொஞ்சம் சிலிப்பாச்சு திரும்ப வருவீங்க சார். திறமாசாலி என்னைக்கும் ஒரு ஒரு இடைவெளி இருக்குன்னு, இடைவெளி இல்லாத கூட முட்டுப்புள்ளி இருக்காது. நல்ல படங்களுக்கு முட்டுப்புள்ளியே இருக்காது, ஒரு கமா இருக்கும், அவ்வளோதான். முட்டுப்புள்ளிங்கிற வேலையில உங்களுக்குலாம் முட்டுப்புள்ளியே இல்லை சார், ஒரு சின்ன கமா வந்துருக்கு, அடுத்த கமான்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த படத்துல நம்ம டைரக்டர் அரங்கன், நான் வந்தோன்னு கேட்டேன், சரி ஏதாவது பேசணும், பேசுறதுக்கு ஒன்றும் கண்டென்ட் இல்லையே, ராஜன் சார் ஏதோ கண்டென்ட் வச்சிருப்பாரு, சினிமா சம்மந்தம் இல்லாம சினிமா கணக்காக வச்சிருப்பாரு. நம்ம வந்து சினிமாவுக்கே கண்டென்ட் பிடிப்போம். என்ன என்ன மேட்ரு என்ன சார், உங்க திருப்பாச்சி படம் தான் பைக்கினா போச்சு. திருப்பாச்சி படமா? ஆமா சார், உங்க படத்துல தங்கச்சிக்காக ஹீரோ எல்லாத்தையும் அடிப்பாரு. இந்த படத்துல ஒரு தங்கச்சிக்காக ஒரு அண்ணன் தனக்குள்ள இருந்த ரவுடி அழிச்சார். சூப்பரா இருக்கு லைன் தான் அவர் டாப்ப சொல்லிட்டாரு. அண்ணன் தங்கச்சி அதனாலே மேக்சிமம் ஹிட்டு தான். அது பாசமலர் ஆகட்டும், முள்ளு மலர்மா முள்ளு மலர் ஆகட்டும், பாரதியார் படத்துல கிழக்கு சீமையில கிழக்கு சீமையில ஆகட்டும், திருப்பாச்சி ஆகட்டும், நிறைய படங்கள் அண்ணன் தங்கச்சினால அது ஒரு ஒரு மக்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அது சரியா சொல்லிட்டா கண்டிப்பா அதை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிரும். கண்டிப்பா அரங்கனவர் அண்ணன் தங்கச்சி பாசத்தை சரியா தான் சொல்லியிருப்பார், கண்டிப்பா கொண்டு ஆகணும். அப்புறம் கதாநாயகி நீரசா, நீரஜா, இந்த சா வடமொழினாலும் பிரச்சனை உங்களுக்கு.
ஆமா, சரி, ஓகே. நீரஜா ஓகே சரி சொல்லிட்டுனா அப்புறம் பேரசி ஹிந்தி வடமொழி பேச ஆரம்பிச்சு நம்ம பிரச்சனை கைப்பற்றாதீங்க. நல்ல ஒரு அழகான முகம், அருமையான ஒரு சிரிப்பு. புன்னகை அரசி கே ஆர் விஜயா இருந்தாங்க. அப்புறம் புன்னகை இளவரசின்னு சினேகா வந்தாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லலாம் தெரியல, இதை பட்டம் கொடுத்துருவோம். சிரிப்பு அழகா இருக்கு. நம்ம சாய் பல்லவியா, அந்த சாய் பல்லவியுடைய சாய் கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கு. ஆமா, நல்லா வரணும் அவங்க. என்னன்னா இதுல லவ் சொன்னது ஹீரோ லவ் பண்றாரு. ஹீரோ பார்த்தா சின்ன நம்ம இருந்த மாதிரி தான் இருக்காரு. நம்ம ஒரு அழகான பையன் இருப்பான். அது பொண்ணு ஒரு சுமாரான பொண்ணு லவ் பண்ணுவாங்க. இங்க பாப்பா அஞ்சாவது. அப்ப நமக்கு என்னன்னா பேசுற பாய் வராது. ஆனா ஒரு சுமாரான பையனுக்கு ஒரு அழகான பொண்ணு லவரா இருந்துச்சு இல்ல, நம்ம வயிறு தான் எரியும், தூக்கம் வராது. அந்த பொண்ணுக்கு நம்ம சம்மந்தம் இல்லை, இவனுக்கு நம்ம சம்மந்தம் இல்லை. இருந்தா ஒரு சுமாரான பையனுக்கு அழகான பொண்ணு, தேவை மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சுன்னா, ஆமா நம்மளை விட்டு போற மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிருப்போம். இது கொஞ்சம் வந்துச்சு உங்களுக்கு. அவன் பையன் விஸ்வா இல்ல இல்ல, அவர் வந்து அவ்வளவு யதார்த்தமான ஒரு ஆள், நம்மள மாதிரி உங்களை மாதிரி. நீங்க சும்மாரா அழகா, அப்ப அது ரொம்ப சுமார் அவர் ஒத்துட்டாரு. எல்லா உங்களுக்கு காவல் நிலையம் படத்துல தனுஷ் சுமாராக இருப்பாரு. ஆனா கதாநாயகி சோனியா அகர்வால் நல்லா தேவமா இருப்பாங்க. படம் போக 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 தனுஷுக்கு அந்த பொண்ணு கிடைக்கும் நம்மளே ஃபீல் பண்ணிடுவோம். அந்த மாதிரி சில கதைகள் அப்படி இருக்கும். அந்த மாதிரி விஸ்வா வந்து சுமாரான பையன் தான். இங்கே தமிழ் பொறுத்த தமிழ் படங்களை பொறுத்தவரைக்கும் சுமாராக பெரிய ஹீரோ ஆக முடியும். ரொம்ப கலராக தான் முடியும். இப்போ முள்ளு மலரும் படத்துல பார்த்தா சரத்பாபு அழகா, ரஜினிகாந்த் அழகா. ரஜினிக்கு கேட்டாரு, சரத்பாபு அந்த அளவுக்கு வர முடியல. ஆனால் நம்ம தெளிவான ஆளு, நம்ம மாதிரி ஒரு ஆளு கேட்டா நம்ம ஒத்துக்குவோம். அது மாதிரி விஸ்வா நம்மள மாதிரி இருக்காரு, பெரிய ஹீரோ ஆயிடுவாரு. இருந்தாலும் நீரஜா மாதிரி ஒரு பொண்ணை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து படம் பார்த்தா ஒத்துக்க முடியும், சாங் வந்து ஒத்துக்க முடியாது. படம் ஃபுல்லா பார்த்துட்டு இந்த காலை நாங்கள் ஆதரிக்கணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம்
பேர் கேட்டீங்களே, புன்னகை புன்னகை இல்ல, அவனுக்கு புன்னகை மன்னின்றாரு. இல்ல, புன்னகை பூ.
என்ன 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 இலங்கையில இருக்கா புன்னகை மண்ணின்ட்டு இப்போ சொல்றாரு புன்னகை அண்ணி, உங்களுக்கு அண்ணி, ஓ புன்னகை ராணி வச்சுருவோம்.
ஓய் புன்னகை.
புன்னகை ராணி, ஓகே. ஆமா, புன்னகை ராணி நீரஜா. ஆமா, ஒரு காலத்துல வந்து ஒரு ஒரு காலத்துல நான் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருட்டு விசிடி, திருட்டு சிடி எல்லாமே பிளாட்ஃபார்ம் விட்டுருப்பாங்க. ரொம்ப ஒரு ஒரு மனவேதனையான விஷயம். இப்போ இப்போதான் உங்களுக்கு ஓடிடிலாம் இருக்கு. அப்போ சிடி தான் உங்களுக்கு திருட்டு சிடி வரும். ஒரு பக்கம் வளையல் கடை இருக்கும், இந்த பக்கம் பார்க்கோங்க செருப்பு கடை இருக்கும், நடுவில் சீடி கடை போட்டிருப்பாங்க. அவ்வளோ தான் பார்த்தோம். இதுக்கெல்லாம் எதிர்த்து தான் ராஜனெல்லாம் போ போராடினாரு. அப்போ பிளாட்ஃபார்ம்ல சீடி கடை போட்டிருக்காங்கன்னு அன்னைக்கு பயங்கரமா நம்ம ஆவேசப்பட்டோம். இன்னைக்கு பிளாட்ஃபார்ம்ல தான் படம் பேசு, ஓடிடி பிளாட்ஃபார்ம். அது ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து விஞ்ஞான வளர்ச்சி. அது எப்படி இருந்தாலும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் படம் பார்க்கும்போது அந்த காசு பிடிச்சிருக்கும் போது இந்த பிளாட்ஃபார்ம் நல்ல பிளாட்ஃபார்ம் தான். நீங்கள் எப்படி படம் பார்த்தாலும் பிடிச்சிருக்க காசு வந்து சேர்ற மாதிரி இடத்துல படத்தை பாருங்க. நன்றி, வணக்கம்.
உதவி ப்ரொடியூசர்கிட்ட இருந்து வாங்கி அவங்களுக்கு நான் கொடுக்கறது வழக்கம். அதுக்கு எனக்கு வர்ற பணம் அது அப்படி வாமா ஆமாங்க. அந்த படத்தின் தயாரிப்பாளர் ரெண்டு பேருமே வாங்க தம்பி, நீங்களும் வாங்க. எங்க குழு இங்கம்மா, இங்க இல்லை, இங்க வாங்க.
ரெண்டு பேரும்.